மகாபாரதம். மகாபாரதத்துல நம்மளுடைய பாண்டவர்களும் கௌரவர்களும் துரோணாச்சாரியார் ஆசிரமத்துல தங்கி கல்வி கற்றுக்கிட்டு வராங்க. இப்ப துரோணாச்சாரியாருக்கு ஒரு சந்தேகம் வருது. இவங்க ரெண்டு பேர்ல யாரு அறிவாளி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு போட்டி ஒண்ணு வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அவர் என்ன போட்டி வைக்கிறாரு அப்படின்னா, ஒரு நாள் அவர் வந்து பாண்டவர்களையும் கௌரவர்களையும் கூப்பிடுறாரு. இன்னைக்கு சாயந்தரம் நான் உங்களுடைய மாளிகைக்கு வருவேன், அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அந்த மாளிகை ஃபுல்லா வந்து நிரம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிட்டாராம். இப்ப பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒண்ணுமே புரியல, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, நம்மளுடைய துரியோதனன் அவனுடைய சகோதரர்களோட நல்லா கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வரான். நம்மளுடைய மாளிகை ஃபுல்லா பஞ்சால நிரப்பி வச்சிடலாம், அப்படின்னா நம்ம மாளிகை ஃபுல்லாவே நிரம்பிரும், நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. மற்ற சகோதரர்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, அதே மாதிரி சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்ப துரோணாச்சாரியார் வந்து முதல்ல கௌரவர்களோட குடிலுக்கு தான் போறாரு. போய் பார்த்தா வாசல்ல கால் கூட வைக்க முடியல, அந்த அளவுக்கு ஃபுல்லா வந்து அவங்க பஞ்சால நிரப்பி வச்சிருக்காங்க. உடனே அவர் வந்து துரியோதனனை பார்த்து கேட்கிறாரு, இன்னும் மாளிகைக்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு நீங்க பஞ்சை வச்சு நிரச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த கௌரவர்களுடைய முட்டாள்தனத்தை எண்ணி மனசுக்குள்ளேயே ரொம்பவே நொந்துக்கிட்டாராம். அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றாருன்னா, பாண்டவர்களோட குடிலுக்கு வந்து போறாரு. இப்ப என்ன ஆகுதுன்னா, உள்ள வந்து பாண்டவர்கள் அவங்க துரோணாச்சாரியார் வரவேற்று போறாங்க. அவங்களுக்கு நல்லா உபசரிப்பு பண்றாங்க. அதுக்கப்புறமா நல்லா சாப்பாடும் போடுறாங்க. இப்ப நம்மளோட துரோணாச்சாரியார் வந்து நம்மளுடைய தர்மர் கிட்ட கேக்குறாங்க, யுதிஷ்டிரா, நான் வந்து மாளிகை ஃபுல்லா நிரம்பி இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேனே, எங்க அது ஒன்னையும் காணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்ப நம்மளுடைய யுதிஷ்டிரன் என்ன பதில் சொன்னாருன்னா, குருவே நீங்க நல்லா பாருங்க, இந்த மாளிகை ஃபுல்லாவே நாங்க என்ன பண்றோம்னா விளக்கு ஒளியால நிரம்பி வச்சிருக்கோம், அது மட்டும் இல்ல எங்க மனசு ஃபுல்லாத்தையும் அன்பால நிரம்பி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்ப நம்மளோட யுதிஷ்டிரனோட புத்திசாலித்தனத்தை நினைச்சு நம்மளோட துரோணாச்சாரியாருக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருந்துதான். இந்த கதை வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பாண்டவர்கள் தான் வந்து உண்மையாவே ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவங்களாகவும் பண்புள்ளம் கொண்டவங்களாகவும் இருந்திருக்காங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் ஒரு வேற இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை அடுத்த வாரம் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.